ஸ்ரீ குருப்யோ நமஹ. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனுவே. மங்களம் பகவான் விஷ்ணுः மங்களம் மதுசூதனः மங்களம் தேவகி புத்ரோ மங்களாகதனம் ஹரிஹி. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவ கிம் வத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதக பிரபு. எனதருமை குருநாதர் அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிடத்தை தோற்றுவித்த திருமிகு பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களை வணங்கி நமது UTV நேயர்கள் அனைவருக்கும் இனிய தைத்திருநாள் நல்வாழ்த்துக்களுடன் நான் உங்கள் அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிடர் கோவை சிம்மம் ரங்கநாதன். தைமா பிறந்தால் வழி பிறக்கும். மகரம். மகர ராசிக்கு 2ல சனி, 3ல ராகு, 4ல குரு இருக்காரு. 12ல செவ்வாயும் புதனும் சேர்க்கை. இந்த செவ்வாய் புதன் சேர்க்கை குரு பார்வை இருக்கிறதுனால கால் கையில் அடிபடுறது கொஞ்சம் தவிர்க்கப்படும் அப்படின்னு சொல்லலாம். அஷ்டமாதிபதியான சூரியனே வந்து உங்கள் ராசியில் உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால தை ரொம்ப நல்லா இருக்குமான்னா மண்டையிடியாக தான் இருக்கும். தலைவலி ரொம்ப அந்த ஒத்த தலைவலி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களை வந்து கொஞ்சம் தொல்லை பண்ணுறதாகவே தான் இருக்கும். அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த மாதமும் இல்லை, அடுத்து வர மாசி மாதத்துலேயுமே சில கிரக சேர்க்கைகள் அவ்வளோ சிறப்பாக இல்லை. இங்கே செவ்வாய் புதன் சேர்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு எங்கன்னா முதலீடுகள் சார்ந்த விஷயங்கள் ஏதாவது ஒன்று, நான் ஒரு இன்சூரன்ஸ் போடுறேன் அல்லது ஒரு LIC போடுறேன், ஒரு டெபாசிட் பண்ணுறேன், ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பேசிஸில் போகிறேங்கிற இடத்துல ரொம்ப கவனமாக முழுமையாக படித்து விட்டு தான் கையெழுத்து போடணும். கையெழுத்து சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருக்கணும். பொருளாதார ரீதியாக பார்த்தோன்னா சிறப்பாக இருக்கும். இருக்கிற எல்லா ராசிகளிலுமே மகரத்துக்கு இந்த மாதம் வருமானம் சார்ந்த விஷயங்கள் சிறப்பாகவே இருக்கும். மன மகிழ்ச்சிக்கு குறைவில்லாத மாதமாகவே இந்த மாதம் இருக்கும். குழந்தைகளினுடைய செயல்பாடுகளும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவி உறவு நிலை பெரிய பிரச்சனை இல்லை. மாணவர்களுக்கு கல்வி கேள்விகள் நல்லபடியாகவே இருக்குங்க. அதில் ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. அதே போல் உங்கள் 10ஆம் அதிபதியான சுக்கிரன் 11ல இருக்கார். அதனால் உங்களுக்கு வர வேண்டிய ப்ரமோஷன், வேலை வாய்ப்பில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இதெல்லாமே இந்த தை மாதத்தில் நடந்தே தீரும். அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. வீடு, மனை, வாகனம் அல்லது வீட்டு உபயோகப் பொருட்களை எல்லாம் லாபகரமாக மாற்றக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும்.